சென்ற வாரம் நாம மெய்வழி கலாநிதி அனந்தர் தாத்தா அவர்களுடைய வரலாறு பார்த்தோம். அடுத்து மெய்வழி விநாயக சுந்தரம் பிள்ளை அந்த தாத்தாவுடைய வரலாறு பார்ப்போம் இன்னைக்குங்க. அங்கத்தினர் எண் 1962. இது நமக்கு அறிவிக்கிறது யாருன்னா அன்னாரது மகன் மெய்வழி கோபாலகிருஷ்ணன் பிள்ளை அவர்கள் பகிர்ந்த சரிதம். தனித்த நற்றலைமை பெரும்பதியரசை தரும் புனற்றூரை சிங்காசனரே இனித்த மூக்கனிச்சார் பிழிந்து தேனமுதும் இணைந்த பூங்காரமும் மனமும் தனி தொன்றாய் கூட்டி ஆணி பொற்கிண்ண தளித்த மெய்வழி துணை மருந்தே. கணித்தரு கரிய குருகுல தயனே காணுமெண்டிசையும் முகமே. பூர்வாசிரமம் ராமநாதபுரம் ஜில்லா திரு உத்தரகோசமங்கையில் மங்களநாதன் சுவாமிகள் திருக்கோயில் புகழ்பெற்ற திருஸ்தலம். அங்கு ஒரே பச்சை மரகதக்கல்லினால் ஆன முழு உருவ நடராஜர் விக்கிரகம் உண்டு. அங்கு ஒரே பச்சை மரகதக்கல்லினால் ஆன முழு உருவ நடராஜர் விக்கிரகம் உண்டு. ஸ்ரீ காகபுசண்ட பிரானவர்கள் அங்கே தவமிருந்து வாழ்ந்ததற்கு அடையாளமாக அவர்களுடைய பாதரட்சையை விட்டு சென்றுள்ளார்கள். அங்குள்ள மக்கள் இன்றளவும் அந்த பாதரட்சைகளை பூஜை செய்வதுண்டு. 63 நாயன்மார்களுக்கும் இதே திருஸ்தலத்தில் உபதேசம் நடந்ததாகவும் வரலாறு உண்டு. சைவ சமயக்குறவர் நால்வரில் ஒருவராகிய மாணிக்கவாசக பிரான் இத்திருஸ்தலத்தில் தங்கியிருந்த வரலாறும் உண்டு. உத்தரகோச மங்கையுள் இருந்து வித்தக வேடங்காட்டிய இயல்பும் அப்படின்னு திருவாசகத்துல வருது என்று மாணிக்கவாசக பிரானவர்கள் அருளியுள்ளார்கள். இங்கனம் மிகவும் பிரசித்தி பெற்ற திரு உத்தரகோச மங்கை என்ற குக்கிராமத்தில் நாகலிங்கம் மங்களத்தம்மா தம்பதியரின் மூத்த புதல்வனாக 1914ஆம் ஆண்டு நான் பிறந்தேன். பெற்றோரிட்ட நாமம் விநாயக சுந்தரம். பள்ளி பருவம். என்னுடைய 5வது வயதில் திண்ணை பள்ளிக்கூடத்தில் சேர்க்கப்பட்டேன். நான் சேர்ந்த முதல் நாளிலேயே என் அருகிலிருந்த மாணவர்களிடம் சேஷ்டைகள் செய்ததைக் கண்டு அந்த பள்ளியின் ஆசிரியை எனக்கு தண்டனை கொடுத்தார். தன் மகன் எப்படி படிக்கிறான் என்பதை மறைந்திருந்து பார்த்து கொண்டிருந்த என் தாய் ஓடி வந்து என் மகனை எப்படி அடிக்கலாம் என்று ஆசிரியையிடம் விசனமுற்று வீட்டிற்கு கூட்டி வந்து விட்டார்கள். ஆகையால் ஒரே ஒரு நாள் தான் பள்ளிக்கூடத்திற்கு சென்றேன்.
சாமி கொத்தனார். 3 ஆண்டுகள் கோயில் வாசல்களில் இருக்கும் பூஜை சாமான்களை சந்நிதியில் கொடுக்கவும் வரவும் வேலை பார்த்து வந்தேன். கோவில் திருப்பணி செய்கிறோம் என்று அறியாமலேயே அத்திருப்பணிகளுக்கு ஆளாக்கப்பட்டேன். என்னுடைய 8வது வயதில் சிவநிதி செல்வர் ஆகிய மாணிக்கவாசக பிரானவர்களின் பாடல்கள் அனைத்தும் எனது நினைவில் பாடமாக்கினேன். நான் ஆன்மீகத்தில் மிகுந்த ஈடுபாடும் சுறுசுறுப்பும் கொண்டிருந்ததால் என்னுடைய சித்தப்பா தம்முடைய கோயில் சிற்ப வேலைகள் செய்யும் திருப்பணிகள் செய்வதற்கு என்னை வைத்துக் கொண்டார். அவரும் ஆன்மீக ஈடுபாட்டுடன் கோயில் சிற்ப வேலைகள் செய்பவர். அவரிடம் சென்று வேலை பழகும் வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. என்னுடைய 20வது வயதில் ரங்கூன், பினாங்கு, இலங்கை, சிங்கப்பூர், மலேசியா போன்ற நாடுகளுக்கும் சென்று கோயில் திருப்பணிகள் செய்தேன். காவி உடை, பாகவதர் முடி, நெற்றியில் பட்டை, உருத்ராட்ச மாலை மற்றும் குங்கும பொட்டுடன் நான் இருந்ததால் என்னை சாமி கொத்தனார் என்றே எல்லோரும் அழைக்கலாயினர். என்னுடைய வெளிநாட்டு பயணங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்க எண்ணிய என் தாயார் திருநாகப்பட்டினம் ஊரை பூர்வீகமாக கொண்ட மங்களம் என்பவரை மணம் முடித்து வைத்தார். தமிழ்நாட்டில் ஒவ்வொரு ஊராக சென்று ஜீவனம் பண்ண வேண்டிய சூழலில் எனக்கு பிறந்த குழந்தைகளுக்கு அந்தந்த ஊர் திருஸ்தல தெய்வங்களின் நாமங்களை சூட்டி மகிழ்ந்தேன். உதாரணமாக காரைக்காலில் பிறந்த என்னுடைய 2 வயது இரண்டாவது பெண் குழந்தைக்கு திலகவதி, பின்னாட்களில் மெய்வழி வள்ளி அனந்தகி என்றும், திருச்சுழி என்ற ஊரில் பிறந்த ஆண் குழந்தைக்கு திருமேனி, பின்னாளில் மெய்வழி திருமேனி பிள்ளை என்றும், மதுரையில் பிறந்த பெண் குழந்தைக்கு மீனாட்சி, அவங்க பின்னாடி மெய்வழி மீனாட்சி அம்மா என்றும், அப்போது குலதெய்வமாக வழிபட்ட உத்தாண்டியார் என்ற நாமகரணத்தை என்னுடைய கடைசி மகனுக்கும் சூட்டினேன். சிவபுராணம், திருவாசகம், திருப்புகழ், பதினெண் சித்தர் பெரிய ஞானக்கோவை போன்ற அனைத்து நூல்களையும் வீட்டில் ஓய்வு நேரங்களில் படித்த காரணத்தால் எனது பிள்ளைகளும் அந்த பாடல்கள் ராகங்களுடன் பதிந்துவிட்டது பிள்ளைகளுக்கும். 1960ஆம் ஆண்டுகளில், அதாவது என்னுடைய 46வது வயதில் மெய்வழி பெரியசாமி ஆனந்தர் என்பவரிடம் பழக்கம் ஏற்பட்டது. அவர் செங்கல் சூளையில் செங்கல் வாங்கி விற்கும் தொழிலில் ஈடுபட்டதால் நாங்கள் இருவரும் நெருங்கி பழகினோம். இயற்கையாகவே எனக்கு சாமியார் வேடமிட்டு வருபவர்களிடம் ஞானம் பேசும் பழக்கம் இருந்தது. பின்னாட்களில் மெய்வழி பெரியசாமி ஆனந்தரிடமும் பேசி புழங்கும் வாய்ப்பு கிட்டியமையால் அவரிடம் மெய்வழியை பற்றி அறிந்து கொள்ளும் வாய்ப்பினை பெற்றேன். மெய்வழி பெரியசாமி ஆனந்தரும் நானும் மெய்வழிச்சாலைக்கு சென்று வரலாம் என்று எண்ணினோம். அந்த காலங்களில் தெய்வ தரிசனைக்கு செல்லும் போது ஒரு சிலர் தவிர யாரும் பிரசாதம் வாங்கி வரும் பழக்கம் இல்லாத காலம். நான் திராட்சை பழம் 1 கிலோ வாங்கி மடியில் கட்டிக்கொண்டு சென்று ஆண்டவர்களின் சன்னிதானத்தில் சமர்ப்பித்து வணங்கினேன். அதனை ஆண்டவர்கள் தங்களது திருக்கரத்தால் எடுத்து எங்கள் இருவருக்கும் பிரசாதமாக கொடுத்தருளினார்கள். மற்ற பிறவியர்களும் கையை நீட்டு அனைவருக்கும் வழங்கிக் கொண்டே இருந்தார்கள். ஆண்டவர்கள் ஒன்றும் உட்கொள்ளாததை கவனித்து மெய்வழி பெரியசாமி ஆனந்தரிடம் வினவ, அதற்கு அவர் ஆண்டவர்கள் ஊனுறக்கமற்றவர்கள் என்று விளக்க அதனை நான் அறிந்ததும் ஆச்சரியம் கொண்டேன். அந்நாட்களில் ஆண்டவர்கள் மணலை உயரமாக குவித்து அதன் மீது ஆசனமிட்டு அமர்ந்திருப்பார்கள். அவர்களை சுற்றி பிறை வடிவத்தில் பிறவியர்கள் அமர்ந்து அருளமுதினை உண்டு கழிப்பார்கள். இதனை கண்ணுற்ற நான் இதுவரை அனுபவித்து கேட்டறியாத தேவநாட்டு வர்ஷிப்பையும் அதற்கு ஏதுவாக அங்கு குழுமியிருந்த அங்கத்தினர்களின் பாடல்களையும் கேட்டு ஆனந்தித்தேன். இவ்வாறு 2 நாட்கள் சென்றன. மூன்றாம் நாள் இப்பொழுதும் நான் காணக்கூடிய இப்பொழுதும் நாம் காணக்கூடிய தவமாளிகை கட்டும் திருப்பணி அன்றைக்கு இருந்த சபை பிறவியர்களால் கட்டப்பட்டுக் கொண்டிருந்தது. அதில் பணிபுரிந்த ஒருவருக்கும் கொத்தனார் தொழில் தெரியாது. ஆகையால் அப்பணியில் சிற்சில தவறுகள் இருந்ததை கவனித்த நான் பணிபுரிந்த பிறவர்களிடம் நான் கலந்து கொள்வதாக கேட்க, அதற்கு அவர்கள் ஆண்டவர்களிடம் உத்தரவு வாங்கித்தான் செய்ய வேண்டும் என்று கூறிவிட்டார்கள். உடனே மெய்வழி பெரியசாமி ஆனந்தரிடம் இதை தெரிவித்தேன். இருவரும் ஆண்டவரிடம் சென்று உத்தரவு கேட்டோம். மெய்வழி பெரியசாமி ஆனந்தர், தெய்வமே, எனது அண்ணன் விநாயக சுந்தரம் கோயில் வேலை செய்வது, வீடு கட்டுவது போன்ற வேலைகள் சிறப்பாக செய்வார் என்று கூறி எங்கள் இருவருக்கும் இத்திருப்பணியில் பங்கு கொள்ள உத்தரவு கேட்டு வேண்டினார். அதற்கு ஆண்டவர்களும் சம்மதம் தெரிவித்தார்கள். உத்தரவு கிடைத்தவுடன் திருப்பணி நடைபெறும் இடத்திற்கு சென்று உத்தரவை தெரிவித்த பின் அங்கிருந்த சிலரை கற்கள் எடுத்து தருமாறும் சிலரை மண் குழைத்து தருமாறும் வேலைகளை பிரித்து கொடுத்தேன். மெய்வழி நட்சத்திரானந்தர் மற்றும் மெய்வழி கலைமுக ஆனந்தர் போன்றவர்களின் மூலம் ஆண்டவர்கள் ஆசனமிட்டு அமரும் இடத்தினையும் உயர அளவுகளையும் திசையையும் கேட்டு அறிந்து முறையாக ஆரம்பித்தேன். மாலையில் ஆண்டவர்கள் திருப்பணி நடைபெறும் இடத்திற்கு எழுந்தருளினார்கள். திருப்பணியினை பார்வையிட்டு கொத்தனார் நமது சபையில் சேராமலேயே பங்கேற்றுக் கொண்டு சிறப்பாக வேலை செய்கிறார் என்று பாராட்டினார்கள். என்னுடைய சித்தப்பா சிறுவயதில் கோயில் திருப்பணிகள் செய்யும் பொழுது செத்திடமும் பிறந்திடமும் இனி சாகாது இருந்திடமும் என்ற அச்சோப்பதிக பாடலை விளக்குபவர்கள்தான் உண்மையான ஞானி என்று கூறியிருந்தது பசுமரத்தாணி போல் என் நினைவில் ஊன்றி இருந்தது. இந்த பாடல் அச்சமயங்களில் அச்சில் இல்லை. நான்காம் நாள் சபை நடைபெற்றது. அந்த சபையில் மெய்வழி பெரியசாமி ஆனந்தரிடம் நானும் பாடலாமா என்பதை முன்கூட்டி கேட்டு வைத்துக்கொண்டு பின்னர் சபையில் இடையே சமயம் வாய்த்த போது செத்திடமும் பிறந்திடமும் என்ற அச்சோப்பதிக பாடலை வழக்கம் போல் எனது எட்டுக்கட்டை குரலில் உயர்த்தி பாடினேன். ஆண்டவர்கள் நிமிர்ந்து பார்க்கவும் அருகில் இருந்த ஒரு பிறவியர் பாடாதீர்கள் என்றார். மேலும் உருத்ராட்சம், விபூதி, குங்குமம் ஆகியவற்றை இங்கு வைக்கக்கூடாது என்றார். இதை கவனித்த ஆண்டவர்கள், டேய், உன்னை சொல்லச் சொன்னேனா, உன் வேலையை பார் என்று உத்தரவிட்டார்கள். ஆண்டவர்கள் சபையில் சேர்ந்த பிள்ளைகளை மட்டும் டேய், போடா, வாடா என்றும் சேராதவர்களை மரியாதையான சொற்களை கொண்டு அழைப்பது வழக்கம். என்னை நோக்கி பாடு என்றார். முத்தி நெறி அறியாத மூர்கரோடு முயல்வேனை பக்தி நெறி அறிவித்து பழவினைகள் பாரும் வண்ணம் சித்தமலம் அறிவித்து சிவமாக்கி எனையாண்ட அத்தன் எனக்கு அருளியவார் ஆர்பெறுவார் அச்சோவே அப்படின்னு தொடங்கி அவங்க வரிசையா இந்த பாடெல்லாம் பாடிட்டே வராங்க. அதுல கடைசியா வருது, செத்திடமும் பிறந்திடமும் இனி சாகாது இருந்திடமும் அத்தனையும் அறியாதார் அறியும் அறி வெவ்வறிவோ ஒத்த நிலத் தொத்த பொருள் ஒரு பொருளாம் பெரும் பயனை அத்தன் எனக்கு அருளியவார் ஆர் பெறுவார் அச்சோவே அப்படின்னு பாடி மேலும் அது தொடர்ச்சியா வரக்கூடிய இன்னும் சிலதையும் பாடுறாங்க. படியதனில் கடிய சித்த பசுபாசம் தவிரவிடும் குடிமயிலே திரிந்தடியேன் கும்பியிலே விழாவண்ணம் நெடியவனும் நான்முகனும் நீர்காணும் காண ஒண்ணா அடிகள் எனக்கு அருளியவார் ஆர் பெறுவார் அச்சோவே. பாதியனும் இரவுறங்கி பகலெனக்கே இறை தேடி வேதனையில் அகப்பட்டு வெந்துவிடக் கடவேனை சாதிகுலம் பிறப்பறுத்து ஜகமறிய வினையாண்ட ஆதி எனக்கு அருளியவார் ஆர்பெறுவார் அச்சோவே என்ற இரு பாடல்களை திருவாசகத்திலிருந்து பாடினேன். ஆண்டவர்களின் திருமுன் இவ்வாறு அமைவது ஒரு பெரிய பாக்கியம் என பின்னர் அறிந்து கொண்டேன். இதனை கவனித்த ஆண்டவர்கள் தமக்கே உரிய பாணியில் சற்றே நிமிர்ந்து திடக்குறியுடன் மிடுக்காக தங்களது திருக்கரத்தால் தங்களையே சமிஞ்சை காட்டி, என்னையன்றி இந்த உலகத்தில் யார் காட்டுவது என்று சவாலாக தங்களது சிம்மக்குரலில் வினவினார்கள். குழுமிருந்த அனந்தாதேவர்கள் உத்தரவு தெய்வமே என்று ஒரே குரலாக ஆரவாரித்து கண்ணீர் மல்க அமர்ந்திருந்தார்கள். இதை கண்ணுற்ற நான் என்னையும் சபையில் சேர்த்துக் கொள்ளுங்கள் தெய்வமே என்று வேண்டினேன். ஆண்டவர்கள் சம்மதம் அளித்து உத்தரவு கொடுத்தார்கள். இவ்வாறு சாமி கொத்தனாராக இருந்த நான் மெய்வழி ஆண்டவரிடம் அங்கமாகிக் கொண்டேன். மூர்த்தி தலம் தீர்த்தம் முறையால் தொடங்கினருக்கு ஓர் வார்த்தை சொல்ல சர்க்குருவும் வாய்க்கும் பராபரமே என்ற தாயுமான சுவாமிகள் திருவாக்கு இங்கனம் என் வாழ்க்கையில் எனக்கு ஓர் திருவார்த்தை சொல்ல அந்த பரமனே இந்த பாரிடை குருவாக வந்து என்னை ஆட்கொண்டார்கள். வைகாசி மாதம் பிரம்மோபதேசம் பெற்ற சமயத்தில் எனக்கு சரியாக விளங்கவில்லை என்று என் மனதிற்குள் சங்கடப்பட்டுக் கொண்டிருக்கையில் ஆறுயிர் ஜீவ சகோதரர்களில் சிலர், நீங்கள் வெளியிலேயே பல நூல்கள் கற்று உலக மாயையில் இருப்பதால் சரியாக விளங்கவில்லை, தொடர்ந்து வாருங்கள், இந்த உலகத்தில் நமது தெய்வத்தை விட்டால் வேறு கதி இல்லை, நம்பிக்கையை விட்டுவிடாமல் வாருங்கள் என்று அச்சமயம் ஊக்குவித்தார்கள். உபநிடத தீட்சைக்கு பிறகு அருளமுத தீட்சையும் ஆண்டவர்களின் தயவால் கிடைக்கப் பெற்றேன். அருளமுத தீட்சை நடந்தேறிய பின்னர் நான் கண்ணீர் மல்க பார்த்து கொண்டிருந்ததை கவனித்த ஆண்டவர்கள், விநாயக சுந்தரம் இங்கே வா என்று கனிவாக அழைத்து, செத்திடமும் பிறந்திடமும் நல்லா பாடுவியே, இப்போ பாடு என்று உத்தரவிட்டார்கள். அந்த சிவமத பெட்டகமான சைவாகம பாடல்களை கம்பீரமாக யாரிடமும் பாடி சபாஷ் பட்டம் பெற்ற என் குரல் அன்று சர்வ அண்டரண்ட சராசரங்களையும் ஆட்டி வைக்கும் கர்த்தாதி கர்த்தாவாகிய ஆண்டவர்களின் திருமுன்பு கை கொடுக்கவில்லை. என்னுடைய கண்கள் முழுவதும் ஆனந்த கண்ணீர் பொங்க சிலையாக நின்றேன். மேலும் தொடர்ந்து ஆண்டவர்கள், செத்திடமும் பிறந்திடமும் இனி சாகாது இருந்திடமும் தெரிகிறதா என்று இளநகை பிறங்க வினவியதற்கு பதில் சொல்ல இயலாமல் தலையை மட்டும் அசைத்தேன். ஆண்டவர்களின் இத்திருச்செயல்களை கண்டு வியந்தேன். வெளி உலகத்தில் உருத்ராட்சம், விபூதி, சந்தனம், நீண்ட முடி போன்றவற்றை பெற்று சாமி கொத்தனார் என்ற அடையாள அடைமொழியுடன் இருந்த நான் ஆண்டவர்களின் அங்கமாகிய பின்னர் மெய்வழி விநாயக சுந்தரம் பிள்ளை என்ற தீட்சா நாமத்துடன் எப்பொழுதும் முழு நேரமும் காஷாய தலைப்பாகையுடனும் காணப்பட்டேன். 1962 எனது துணைவியாரும் சபையில் சேர்ந்து மெய்வழி மங்களத்தம்மா என்ற தீட்சா நாமம் பெற்றார். ஒரு சமயம் ஆண்டவர்கள் அனந்தாதி தேவர்களை சுட்டிக்காட்டி, இவர்கள் அனைவரும் சபையில் சேருவோம் என்று வரவில்லை, கேள்விகள் கேட்பது, முடியாவிட்டால் எதையும் செய்து விடுவது என்று நெஞ்சாணி ஒத்த எதிரிகளாகவே வந்தார்கள் என்றார்கள். நெஞ்சாணி ஒத்த எதிரிகளாகவே வந்தவர்கள் என்றார்கள். ஆண்டவர்களை ஜெயிக்க வேண்டும் என்று வந்தவர்கள் ஆண்டவர்களிடம் தோல்வியுற்று பார்த்ததில் அது அவரவர்களுடைய சொந்த ஜெயமாக இருப்பதைக் கண்டு எல்லோரும் கண்ணீர் உகுத்தார்கள். யமன்பதி எல்லையில் வெற்றி காணச் செய்வது என்றால் அது என்ன லேசான காரியமா?
இதற்கு எடுத்துக்காட்டாக என் குடும்பத்தில் நிகழ்ந்த ஒரு சம்பவம். மெய்வழியில் சேர்ந்த பிறகு காஷாய ரட்சிப்பு சீராவுடனும் இருந்த என்னுடைய புதிய தோற்றத்தினை கண்ட எனது இரண்டாவது மகளை திருமணம் முடித்தவரும் என் மைத்துனருமான ஆர். ராமலிங்கம் பிள்ளை எனது அக்காவையும் மைத்துனரையும் ஒரு சாமியார் ஏமாற்றிவிட்டார் என்று நினைத்து கொண்டார். எங்களை மீட்க வேண்டும் என்ற எண்ணத்துடன் மெய்வழி பெரியசாமி ஆனந்தர் உதவியுடன் சாலையம்பதி வந்து சேர்ந்தார். பொதுவாக ராமலிங்கம் பிள்ளை யாரையும் எடுத்தெறிந்து பேசும் குணத்தினை பெற்றவர். ஆனால் ஆண்டவர்களின் திருவாய்மொழிகளை கேட்க கேட்க இவரது மனமானது தூய்மையாக்கப்பெற்றது. ஆண்டவர்களை நிறைய கேள்விகள் கேட்டு மடக்கி வெற்றி பெற வேண்டும் என்ற நோக்கத்தில் வந்தவர் ஆண்டவர்களின் அடியாரானார். ஆர். ராமலிங்கம் பிள்ளை என்பவர் மெய்வழி ராமலிங்கம் பிள்ளையாக மாற்றப்பெற்றார். அன்னவருடைய துணைவியாரான திலகபதி என்பவர் மெய்வழி வள்ளி அனந்தகி 2160 ஆகவும் மாற்றப்பெற்றார். நீதி திருமணம் என்ற முறையை மரளி கைத்தீண்டா மெய் மதத்திற்கு ஸ்தாபித்த பின்னர் முதன் முதலாக 1966ஆம் ஆண்டு என்னுடைய ஆறாவது மகளான மெய்வழி மீனாட்சி அம்மாவிற்கும் அவங்களுடைய அங்கத்தினரின் 3067, எனது தங்கையின் அதாவது ராமுத்தாய் அவருடைய மகன் மெய்வழி ஆறுமுகம் பிள்ளைக்கும் அதாவது அவங்களுடைய அங்கத்தினரின் 2866 மெய்வழி அரசாட்சி ஆனந்தர் மகரந்தராக ஏற்று ஆண்டவர்களின் கிருபையினால் எனது இல்லத்திலேயே நடந்தேறியது இந்த நீதி திருமணம். பிறகு 1970ஆம் ஆண்டு மெய்வழி நட்சத்திரானந்தர் மகரந்தராக பொறுப்பேற்று என்னுடைய மூத்த மகன் மெய்வழி திருமேனி பிள்ளைக்கும் தேவகோட்டை வைத்தியர் மெய்வழி கிருஷ்ணானந்தரின் மகள் மெய்வழி லலிதா அம்மாவிற்கும் ஆண்டவர்களின் ஆசீர்வாதத்தால் நீதி திருமணம் மதுரையில் அரங்கேறியது. 1966ஆம் ஆண்டு ஆலயத்தின் மேற்கு புறம் அமைந்துள்ள கேணிக்கு கட்டிடம் கட்டும் பணியை சபை பிள்ளைகளை வைத்தே செய்ய உத்தரவிட்டிருந்தார்கள். நான் என்னுடைய மருமகன்களான மெய்வழி ராமலிங்க ஆனந்தர் மற்றும் மெய்வழி ஆறுமுகம் பிள்ளையையும் இத்திருப்பணியில் ஈடுபடுத்த விரும்பினேன். ஏனென்றால் இருவருமே கொத்தனார் வேலை நன்றாக செய்பவர்கள். இத்திருப்பணியில் எங்களை முழுவதுமாக ஈடுபடுத்திக் கொண்டோம். மேலும் இத்திருப்பணியினை செய்பவர்களுக்கு பசிப்பாடு செய்வதற்காக தேவையான மளிகை பொருட்களை திருமாளிகையிலிருந்தே ஆண்டவர்களின் உத்தரவின் பேரில் வழங்கப்பட்டது. மெய்வழி வாசுகி அம்மா, அதாவது என்னுடைய ஐந்தாவது புதல்வி, அனைவருக்கும் சமையல் செய்து பசியாற்றினார். சுமார் 10 தினங்கள் இத்திருப்பணி நடைபெற்றது. திருப்பணி முடிந்து அனைவரும் ஊருக்கு செல்ல இருந்த சமயம் அனைவரையும் சம்பளம் வாங்கி செல்லுமாறு உத்தரவிட்டார்கள். அதற்கு நான் வேண்டாம் என்று ஆண்டவர்களிடம் வேண்டினேன். வேலை பார்த்த மற்ற பிறவியர்கள் சம்பளம் எதிர்பார்க்கவில்லை என்று ஆமோதித்தனர். பின்னர் ஆண்டவர்கள் என்னை அழைத்து உன்னுடைய பெயரை கிணற்றில் எழுதிவை என்று உத்தரவிட்டார்கள். அதன்படி மெய்வழி விநாயகர் சுந்தரம் பிள்ளை உபயம் என்று பெயர் பொறிக்கப்பட்டது. அதே போல 1970ஆம் ஆண்டு ராஜகம்பீரத்தில் உள்ள ஆண்டவர்களுக்கு சொந்தமான இடத்தில் இருந்த ஆசிரமம் மிகவும் பழுதடைந்திருந்தது. அதை நம் சபை பிள்ளைகளை வைத்து சரி செய்து முடிக்குமாறு மெய்வழி அருணகிரி ஆனந்தரிடம் உத்தரவிட்டிருந்தார்கள். நானும் மெய்வழி ராமலிங்க ஆனந்தரும் மற்றும் சில பிறவியர்களும் சேர்ந்து இப்பணியினை சிறப்பாக முடித்து ஆண்டவரிடம் பாராட்டும் பெற்றோம். தேவி, உண்மையாக சொல்லுகிறேன், குரு சேவையினால் குலமே சுத்தமாகும். குருவை திருப்தி செய்வதொன்றினால் பிரம்மா விஷ்ணு முதலிய தேவர்கள் எல்லோரும் திருப்தி அடைகின்றார்கள். குருகீதை 224. குறிப்பு: திருஞான சம்பந்தர் பாடல் ஒன்று சொல்லியிருக்காங்க. பக்தராய் பணிவார்கள் எல்லாருக்கும் அடியேன், பரமனையே பாடுவார் அடியார்க்கும் அடியேன், சித்தத்தை சிவன்பாலே வைத்தார்க்கும் அடியேன், திருவாரூர் பிறந்தார்கள் எல்லாருக்கும் அடியேன், முப்போது திருமேனி தீண்டுவார்க்கு அடியேன், முழுநீர் பூசிய முனிவர்க்கும் அடியேன், அப்பாலும் அடிசார்ந்த அடியார்க்கும் அடியேன், ஆரூரில் அம்மானுக்காலே என்ற அந்த திருஞான சம்பந்தர் அருளிய தேவார கிரந்தம். இந்த பாடலை அகமிய கடுத்தை அறியாதிருந்த காலத்தில் திருவாரூரில் சென்று பிரசவம் பார்த்தால் சிவனடியார்கள் பிறந்து வருவார்கள் என்று நினைத்து வாழ்ந்த சாமி கொத்தனார் நம் மெய்வழி நம் குல தெய்வம் அவர்களாகிய அந்த ஆதிமூல ஆவியின் ஆசீர்வாதத்தால் தனது குடும்பத்தில் 11 தெய்வாங்கங்களை தெய்வச்சூழலில் வைத்து ஈன்றெடுப்பதற்கு துணை கருவியாக இருந்தது ஒரு பெரும் பாக்கியம். இது அவங்களுடைய சன் நம்ம முன்னாடி பார்த்தோம் இல்லைங்களா, அவங்க சொல்றாங்க இதை. தெய்வ உத்தரவு பெற்று கொத்தனாராக ஜெயத்திருப்பணி செய்யும் வரமும் பெற்ற மெய்வழி விநாயக சுந்தரம் பிள்ளை அவர்கள் 1/7/1990 அன்று ஆண்டவர்களின் பேரருள் பெருங்கருணையினால் ஜீவப்பிரயாணம் செய்ய பெற்றார். கங்காளன் பூசிய கவச திருநீற்றை அணிந்தபின் நகலாக ஒரு நாள் கூட திருநீர் அணியாத அன்னவரின் ஜீவப்பிரயாணத்தன்று வந்த அனைவரும் வீட்டில் எங்கேயோ விபூதி கொட்டி கிடக்கு பாருங்க என்று எங்களிடம் ஆண்டவர்களின் செயற்கரன் செயலை அவர்கள் அறியாது எங்களுக்கு அறிய வைத்து விட்டு சென்றனர். இதே போல ஆண்டவர்களின் பேரருள் இரக்கத்தினால் மெய்வழி மங்களத்தம்மா அவர்கள் ஜீவப்பிரயாணத்தன்று மல்லிகைப்பூவின் வாசம் வீடு முழுவதும் மணந்தது. பேசப்பட்டேன் நின்னடியாரில் திருநீரே பூசப்பட்டேன், பூதலரால் உன் அடியான் என்று ஏசப்பட்டேன், இனி படுகின்ற தமையாததால் ஆசைப்பட்டேன் ஆட்பட்டேன் உன் அடியேனே. ஆனந்த பரவசம் திருவாசகம். இவங்க தான் அது மெய்வழி விநாயக சுந்தரம் பிள்ளை, மெய்வழி மங்களத்தம்மாள் தம்பதியர், மெய்வழி மங்களத்தம்மா தம்பதியர். சரிங்களா? தெய்வ தோத்திரம் பண்ணி நிறைவு பண்ணலாங்களா? வேற ஏதாவது வினாக்கள் ஏதாவது இருந்ததுன்னா சொல்லுங்க. அதுவும் வேணா நம்ம வினாக்களோ அல்லது நம்ம ஏற்கனவே பேசினபடி இது வரைக்கும் தெய்வத்தை பற்றி நம்ம தெரிந்து கொள்ளாத ஒன்றை புதுமையாக தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம தெய்வ கிரந்தத்திலிருந்தோ எதிலிருந்து வேணாலும் பகிர்ந்து கொள்ளலாம். ஏதாவது இருக்குங்களா?
தம்பி நமஸ்காரம். அனைவருக்கும் நமஸ்காரம்.
நம்ம இதுக்கு முன்னாடி வாரங்கள்லங்க தம்பி வேதம் ஆசான் திருமேனி அப்படிங்கிறத நம்ம முத்தாய்ப்பா வச்சுட்டு நம்ம பேசினோம்.
ம்
ஆனா வேதம் மட்டுமே நமக்கு முக்கிய தந்துராது அப்படிங்கிறதுக்கு இன்னும் அடுத்த படிக்கட்டா நமக்கு இன்னைக்கு சிறப்பா இருந்ததுங்க தம்பி.
ம் ம்
சபையில நம்ம நீங்க சொன்ன அந்த திருவாக்கியங்கள் எல்லாமே நல்லா பொருத்தி பாக்குறப்ப இன்னும் இன்னும் நம்ம வந்து அவங்க தெய்வம் அவங்களோட இரக்கத்தை சம்பாதிக்கிறதுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கறத நம்ம ரொம்ப யோசிக்க வேண்டியதா.
சரிங்க, அவசியமாக்கா. அதாவது அந்த வேதம் ஆசான் திருமேனிங்கிற அந்த திருவாக்கியத்திலேயே தெய்வம் அவர்கள் அதுக்கான டெஃபினேஷனே சொல்றாங்க. நம்ம வந்து வேதம்னு சொன்ன உடனே நம்ம கிரந்தத்துக்கு நம்ம நினைவு போயிடுது.
ஆமா
ஆனா அவங்க அங்க சொல்ல வர்றதே அந்த முழு வாக்கியத்தையும் நம்ம பார்த்தோம்னாலும் அதுக்கு சம்பந்தமா இன்னொரு வாக்கியத்துல டெஃபினேஷனே சொல்றாங்க.
ஆமா
உன்னை யமன் கை சிக்காது மீட்டு ஆட்கொள்ள உன் போல் மனித சட்டை தாங்கி வந்துள்ள பெருங்கருணை பேரருள் திருமேனி ஆசான். அப்ப மனித சட்டை தாங்கி வந்துள்ள திருமேனியே ஆசான்,
ஆமாங்க ஆமாங்க
திருமேனிதான் வேதம்ங்கிறாங்க. வேதம்ங்கிறது அந்த திருமேனி, அதாவது மனித சட்டை தாங்கி வந்துள்ள பெருங்கருணை பேரருள் திருமேனி.
ஆமாங்க
வேத விளக்கம்ங்கிறது அவர்களுடைய திருவாக்கு, வேதம்ங்கிறது அவங்க அந்த திருமேனி தான் வேதமே, அவங்கதான் வேதம், அது நடந்து வந்திருக்குது.
ஆமாங்க ஆமாங்க. அருமை.
வேத போத நீத மந்திரங்கள் வேறு வேறு ஒரு உருவாகி வந்திருக்கு அப்படிங்கிறது தான் அந்த வாக்கியம் முழுக்கவே அதை தான் சொல்லிட்டு வராங்க அங்கே.
ஆமாங்க.
அந்த ஆசானை சொல்லி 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 அந்த வாக்கியத்தினுடைய முதல்ல இருந்து ஆரம்பிச்சு அவங்க சொல்லிட்டே வந்து வேதம்ங்கிறது ஆசானாகி திருமேனிடாங்கிறாங்க.
அருமை.
வேதம்ங்கிறது ஆசான், வேத விளக்கம்ங்கிறது அவங்களுடைய திருவாக்கு. நம்ம அதை அவங்கள மொத்தமா அந்த இடத்துல விட்டுட்டு நம்ம புஸ்தகம் அப்படின்னு பண்ணிக்கிறது.
ஆமாங்க. கரெக்ட். உண்மை உண்மை
அப்படி போனதுனால நம்ம எவ்வளவோ மாத்திருக்கோம் நடுவுல வந்து.
உண்மை உண்மைங்க உண்மைங்க.
வேதம்னா வேத பொருள் என்று தெய்வம் அவர்கள் அருளை செஞ்சு கேட்கிறாங்க. ஆச்சென்ற வாய்ப்பேச்சில் ஆகுமோ வேதியரே, அந்த ஆகம வேதங்கள் ஈன்ற அண்ணலும் எங்கே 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 என்று தேவர்கள் ஆரம்பித்தார்கள். அப்ப அந்த ஆகம வேதங்கள் ஈன்ற அண்ணல் அவங்களுடைய இரக்கத்துக்கு பேரிறக்கத்துக்கு கூடிய சற்பாத்திரனாக நாம் ஆகணும். அவர்கள் தங்களுடைய தவத்தை நம்ம மேல இறக்கப்பட்டு அள்ளி போடணும். அள்ளி போட்டு யமபடரை அந்த இடத்துல கடத்தாட்டி வச்சு யமன்பதியிலே நமக்கு முத்தி வாழ்வை தராங்க.
ஆமா.
இதை பத்திலாம் இந்த விளக்கங்கள்லாம் நமக்கு தர்றது அவர்களுடைய அந்த வேத விளக்க வார்த்தைகளாகி திருவாக்குகள். அது நமக்கு இன்னைக்கு கிரந்தமா கொடுத்துருக்காங்க. இப்படிங்கிறதுதான் மொத்தம்.
நிச்சயம் நிச்சயம். இப்ப இந்த செகண்ட் வரைக்கும் தம்பி நீங்க சொன்ன, இப்ப நான் உங்ககிட்ட சொன்னது கூட வேதம் ஆசான் திருமேனி அப்படிங்கிறத நான் இந்த செகண்ட் வரைக்கும் வேத நூலாதான் நான் நினைச்சதுனே ஒழிய, இப்ப நீங்க சொல்றப்ப இன்னும் ஒரு இது திருமேனி தான், தெய்வம் உங்களோட திருமேனி தான் வேதம் அப்படிங்கிறதுக்கு அதை நாங்க இப்படி திருப்பி படிச்சாதான் உண்மையான ஒரு இது புரியுற மாதிரி இருக்கு.
அதாவது அந்த ஆசான் தான் திருமேனி.
அருமை அருமை.
அதாவது இப்ப நம்ம அதாவது திருமேனியே ஆசான்றாங்க. எந்த திருமேனி ஆசான்? மனித சட்டை தாங்கி வந்துள்ள பெருங்கருணை பேரருள் திருமேனியே ஆசான். உன்னை யமன் கை சிக்காது மீட்டு ஆட்கொள்ள உன்போல் மனித சட்டை தாங்கி வந்துள்ள பெருங்கருணை பேரருள் திருமேனியே ஆசான்.
அற்புதம்.
அப்ப அந்த பெருங்கருணை பேரருள் திருமேனி அவர்கள்தான் அந்த ஆசான்.
அற்புதம்.
அந்த வேதம் ஆசான் திருமேனி, வேத விளக்கம் அவர்கள் திருவாக்கு. எம் எண்ணத்திற்கு மாற்றமாக பேசினால் எண்ணினால் பாவமே வரும். இதெல்லாம் அவங்க வந்து அருளி செஞ்சுக்கிட்டே வராங்க. இதுல என்னன்னா, எந்த காலத்திலையும் முகமுகமாக அந்த சர்க்குரு பெருமானை முதல்ல போய் நம்ம தரிசிக்கிறது தான் முதல் ஸ்டெப்பே, அதுதான் முதல் ஸ்டெப். ஆனால் இன்று நாம் பெற்றிருக்கும் தேவ சன்னதங்கள் இனி யாராலும் பெற முடியாது என்ற ஒரு இப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்துக்கு நம்ம வந்து இன்னைக்கு தெய்வம் அவர்கள் அதையும் அருளி செய்றாங்க. சன்னத பாரவான்கள், மெய் குரு பிரான்னா சன்னத பாரவான்கள். அப்படிப்பட்ட சன்னதங்கள் இனி யாராலும் பெற முடியாதுங்கிற காலகட்டத்தில் நாம எல்லாரும் இப்போ வந்திருக்கோம். ஆகவே நமக்கு இயல்பா என்ன ஆகுதுன்னா, அவர்களை முகமுகத்துல நாம தரிசிக்க முடியலன்னு உடனேவே நம்ம அதை அல்டர்னேட் என்னன்னு பாக்குறோம். சரி புஸ்தகம்னு பாக்குறோம், புஸ்தகம் தான் தெய்வமே அப்படின்ற மாதிரி ஒரு அர்த்தத்தை நம்மளா பண்ணிக்கிறோம். அதுக்கு நம்ம பண்ண அந்த அர்த்தத்துக்கு ஃபோர்ஸ் ஃபிட் பண்ற மாதிரி ஏதாவது ஒரு சான்று எங்கேயாவது கிடைக்குதான்ற மாதிரி பார்த்து அந்த ஒரே ஒரு வரியே ஒரே நாம வச்சுக்கிறோம். ஆனால் அதை வந்து முழுமையா எடுத்து பார்க்கும்போது தெய்வம் அக்கு வேர் ஆணிவரா அவ்வளவு திருவாக்கியங்கள்லயே நமக்கு ஏற்கனவே விளக்கி அந்த கிரந்தத்திலேயே விளக்கி அருள் செஞ்சிருக்காங்கிறத அதைத்தான் ஒவ்வொன்றா பார்த்துக்கிட்டே வரோம். வேதம் நாதன், வேதம் நந்த வேதம், இதுக்கு ஏன் அந்த டிஃபரன்ஸை வந்து தெய்வமே எடுத்து ஏன் இதை கேட்கறாங்க, ஏன் இதை சொல்றாங்க? ஏன்னா எங்க வந்து இறைவனுடைய வேதம் எங்க இல்லை? இன்னைக்கு எல்லா இடத்துலயும் இருக்கு, எல்லார் கையிலும் தான் இருக்கு. திருக்குறள் வேதமா இல்லையா? வேதமா எல்லார்கிட்டையும் இருக்கதான் செய்யுது. திருக்குர்ஆன் வேதமா இல்லையா? திருவாசகம் வேதமா இல்லையா? அதுக்கப்புறம் நம்ம சத்திய வேதம் வேதமா இல்லையா? எல்லார்கிட்டையும் இருக்கு. ஆனால் அந்த வேதம் என்ன காரணத்துக்காக அருளப்பெற்றதோ அந்த பரமபத முத்தி செயல் இந்த வேதத்தை படிக்கக்கூடிய யாருக்காவது அது கிட்டுதா அடையாளத்தோடு? அதுக்கு மாற்றமான ஒண்ணுதான் கிட்டுது. அப்போ அவங்க ஓதுனது பொய்யா? இல்லையே. அப்ப ஏன் அங்க அந்த செயல் நடக்கல? இறைவனுடைய வார்த்தை தானே அது. ஆனால் படிக்கும்போது அதை ஓதிவிட்டு கதறு கதறென்று அழுது கத்தினாலும் யமனுடைய சந்திப்பிலே அவை எதுவும் வந்து கொஞ்சம் கூட பயன்பட மாட்டேங்குதே, அது ஏன்? சாக போகும்போது ஏதாவது பிரயோஜனம் உண்டா?
அது இருக்க வைத்த நாதன் இல்லை.
சாகும் வரை ஓதினவனுக்கே பிரயோஜனம் இல்லையேங்கிற. இப்போ ஏனென்றால் அந்த வேதத்தை அருளி செய்த அந்த நாதர் மறைந்ததும் அந்த வேதம் உயிரில்லாததாய் போய்விடுகிறது. அதுல சொல்லியிருக்கக்கூடிய அந்த செயலை அந்த நாதர் தானே செய்து வைக்கணும். அப்போ அந்த நாதர் மறைந்ததும் அந்த வேதம் உயிரில்லாததா போயிடுதுன்றாங்க. அந்த நாதர் மறைஞ்சிட்டாங்க, ரைட். இப்போ அந்த செயலை யார் செய்யறாங்களோ அப்படின்னு யார் செய்யறாங்கன்னு போய் பார்த்தோம்னா, ஒரு வேதத்துக்கு மட்டும் நாதர் இல்ல, சமரச வேதநாதராக எல்லா வேதங்களுக்கும் ஒரே நாதராக நினைக்கிறாங்க. அது மட்டுமன்று அவர்கள் நிரந்தர நாதராக வேற நிற்கிறாங்க. அந்த செயலை நிரந்தரமாக கை கொண்டவர்களாக நம்ம எல்லாருக்கும் வழங்கி கொண்டிருப்பவர்களாக அவங்க நிற்கிறாங்க. இது எல்லாத்தையும் செய்து வைத்துட்டு அவர்களும் ஒரு தவத்துல போய் நிக்க அமர்ந்து அந்த தவத்தை செஞ்சுட்டு இருக்க வேண்டியிருக்கு. அந்த காலகட்டத்துல நாம் இருக்கிறதுனால நம்ம கொஞ்சம் நிதானமா பார்க்கணுமே தவிர நம்மளுடைய தன்னறிவு அர்த்தம் எளிமையா ஒரே ஒரு இதை எடுத்தோம் டக்குன்னு நம்ம அர்த்தம் பண்ணிட்டு போயிடறோங்கிறத விட, தெய்வம் அவர்கள் அதை குறித்து என்னென்னலாம் அருள் செஞ்சிருக்காங்க மொத்தமா நம்ம பார்க்கும்போது அவங்க திட்டவட்டமா ஒவ்வொன்றா கிளாரிட்டி கொடுக்குறாங்க. அவங்க கையில, அவர்கள் கையில் உள்ள முத்தி செயல் சர்வ உலகங்களிலும் சர்வ வேதங்களிலும் உள்ள ஏட்டிலே வாசகத்திலே கிடையவே கிடையாது. இப்போ அவங்க கையில முத்தி செயலை வச்சிருக்காங்க. அந்த முத்தி செயல் அவங்க கையில இருக்குதுங்கிறத தான் நமக்கு அவங்க கிரந்தத்தின் மூலமா நம்ம படிச்சு தெரிஞ்சுக்கிறோம்.
சிறப்புங்க தம்பி, சிறப்பு. கேள்வி கேட்டதுல எனக்கு ஒரு புது ஒரு விளக்கம் தெய்வ தயவால.
அவசியமாக்கா. நீங்க ஏன்னா இந்த பகுதிகள்லாம் கிட்டத்தட்ட நாம ஃப்ரீயா ஷேர் பண்ணிக்கணும்னா இதை வந்து தெய்வம் அவர்கள் என்னென்ன அருள் செஞ்சிருக்காங்க இதை குறிச்சு அப்படின்னு சொல்லிட்டு பல வருடங்களா நிதானமா பார்க்கும்போது, ஏன்னா நீங்க சொன்ன மாதிரியே தான் நாம எல்லாருமே அப்படிதான் நினைப்போம் இயல்பா முதல்ல.
நமஸ்காரம். ஆமா, ஆமா.
ஆனால் அதுக்கப்புறம் தெய்வம் அவர்கள் ஒவ்வொரு அப்ப ஏன் இதை வந்து தெய்வம் இப்படி சொல்லியிருக்காங்களே, ஒருவன் உலகத்தில் உள்ள எல்லா வேதங்களையும் முக்கி முக்கி படித்தாலும் ஓதிவிட்டு கதறு கதரென்று அழுது கத்தினாலும் யமனுடைய சந்திப்பிலே அவை எதுவும் வந்து கொஞ்சம் கூட பயன் தராது அப்படின்னு தெய்வம் அருள் செஞ்சிருக்காங்களே, இப்ப என்ன சொல்றாங்க அங்க, அப்ப என்ன சொல்ல வராங்க இப்படின்னு நம்ம ஒவ்வொரு வாக்கியமா அவர்கள் அருள் செய்யறதை முழுமையா நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அப்புறம் இங்க திட்டவட்டமா சொல்லிட்டாங்க, அவர்கள் கையிலே உள்ள முத்திச் செயல் சர்வ உலகங்களிலும் சர்வ வேதங்களிலும் உள்ள ஏட்டிலே வாசகத்திலே கிடையவே கிடையாது. ஏடுனா கூட இல்ல இல்ல நாம அடுத்து ஒரு விளக்கம் சொல்லிடுவோம், ஏட்டுல கிடையாதுங்க, அந்த வாக்குல இருக்குது, வாசகத்துல இருக்குன்றோம். ஏட்லயும் கிடையாது வாசகத்திலையும் கிடையாதுன்ட்டாங்க. பின்ன யார்கிட்ட இருக்குது? அந்த வேதத்தை அருள் செய்த அந்த நாதர் இருக்காங்களே அவர்கள் கையில் இருக்கு அந்த முத்தி செயல். அவர்கள் கையிலே உள்ள அந்த முத்தி செயல் சன்னத பாரவானாக இறைவனுடைய முத்திரை சன்னதம் பெற்று வந்த சன்னத பாரவானாக இருக்கக்கூடிய அவர்கள் கையிலே உள்ள முத்தி செயல் இல்லை அப்படிங்கிறத பார்க்கணும். முன்னாடி அந்த கடவுளுங்கிற டாபிக்ல அவர்கள் எப்படி அந்த முத்தி செயலை பெற்றார்கள், எந்த தவப்பாதையில எப்படி போய் அவர்கள் அதை யார்கிட்ட போய் எப்படி அவங்க பெற்று வராங்க, இன்னைக்கு நம்மளால பெற முடியுமா முடியாது, நாம என்ன பண்ணணும்? எப்படி பார்த்தாலும் அந்த தவம் இல்லாம யமன் நிலையில தப்ப முடியாது. அதுக்கு ஒண்ணு நம்ம தவம் செஞ்சிருக்கணும், அல்லது அவர்கள் செய்த தவத்தை நமக்கு பதிலாக வேறு ஒருத்தர் செஞ்சு அந்த தவத்தை நமக்கு அள்ளி தரணும். இன்னைக்கு தெய்வம் அவர்களை தவிர நமக்கு அந்த தவப்பலனை வழங்கக்கூடிய நிலை யாருக்காவது இருக்கா? யாருக்கும் கிடையாது, யாரும் தவம் செய்யவும் முடியாது. ஆகவே அவர்களுடைய பேரிரக்கத்துக்காக நம்ம அவர்களிடம் கையேந்தி அதை பெற்றுக்கொள்வோம். அதுக்கு தமிழ் பாஷை கூட தெரிய வேணாம். கடைசியா எம்மிடத்தில் நிலைத்த சத்திய நம்பிக்கையும் மாறாத அன்பு பிடியாகிய ஒட்டுதலும் வந்துவிட்டால் சர்வ பாவ வீழ்ப்பு முத்தி வாழ்வு கிட்டுவது நிச்சயம் என்றெல்லாம் தெய்வம் அவர்கள் திருவாய்மடம் தருகிறார்கள்ங்கிறத பார்த்தோம். நல்லதுன்றா. வேற ஏதாவது வினாவிடை இருக்குங்களா? சரி, அப்போ நம்ம தெய்வ தோத்திரம் பண்ணி நிறைவு பண்ணாங்களா? புகழும் திருப்பாடல் பாடி.